தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் விஜய் தலைமையில் சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் பொதுக்குழுவில் டாஸ்மாக் முறைகேடு, சமூக நீதியை நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் மாநில அரசுகளுக்கு அதிகாரங்களை மத்திய அரசு பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும், இருமொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தீர்மானம், டாஸ்மாக் முறைகேடு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்டவை தொடர்பாக தீர்மானம், பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்கக்கூடாது, இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்துவது ஒன்றே தீர்வு, வேளாண் சட்டங்கள் என்ற பெயரில் விவசாயிகள் உரிமையை பறிக்கும் சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும், சமூக நீதியை நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வு நடத்த வேண்டும், தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழுவில் கட்சி குறித்த முடிவுகள் எடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி தொடர்பான முடிவுகளை எடுக்க தலைவருக்கு முழுமையான அதிகாரம், தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் நிர்வாகிகளுக்கு வாழ்த்து, தமிழக வெற்றிக் கழக கட்சியில் உயிரிழந்த நிர்வாகிகளுக்கு இரங்கல், மத்திய அரசின் வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக தீர்மானம், அரசு ஊழியர்களை நம்ப வைத்து ஏமாற்றியதற்கு கண்டனம், மீனவர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் மீனவர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.